கடந்த இரண்டாயிரத்து பத்து டிசம்பர் பதினேழு அன்று மத்திய கிழக்கிலும் வட ஆப்பிரிக்காவிலும் உருவான அரபு வசந்தம் எனும் மக்கள் எழுச்சி பல நாடுகளின் சர்வாதிகார அரசாங்கங்களை கவிழ்த்தது. ஊழல் மற்றும் பொருளாதார தேக்க நிலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து துனிசியாவில் வீசத் தொடங்கிய அரபு வசந்தம் பல அரபு நாடுகளை நிலைகுலைய வைத்தது. மக்கள் எழுச்சிக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கும் நிலையில் வடகொரிய மக்கள் மட்டும் ஏன் தங்களது சர்வாதிகார அரசுக்கு எதிராக கிளர்ந்தெழவில்லை? பல தசாப்தங்களாக கிம் குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட அடிமைகளைப் போல வாழ்ந்து வரும் வடகொரியர்களுக்கு புரட்சி மூலம் கிம் அரசை கவிழ்த்து மாற்று அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு என்ன தயக்கம் என்பதற்கு பின்னணியில் பல காரணிகள் இருக்கின்றன. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். வடகொரிய ஆட்சி பரவலான கண்காணிப்பு, சக்தி வாய்ந்த ரகசிய காவல் படை மற்றும் எதிர்ப்பு தெரிவிப்போருக்கான கடுமையான தண்டனைகள் மூலம் அதன் மக்கள் தொகை மீது கடுமையான கட்டுப்பாட்டை பராமரிக்கிறது. அரசுக்கு எதிரான எந்த ஒரு சாத்தியமான எதிர்ப்பையும் அடக்க அரசாங்கம் பயத்தையும் மிரட்டலையும் பயன்படுத்துகிறது. வடகொரியா உலகின் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட நாடுகளில் ஒன்றாகும். அரசாங்கம் தகவல் ஓட்டத்தை கட்டுப்படுத்துகிறது, வெளிப்புற ஊடகங்கள் மற்றும் இணையத்திற்கான அணுகலை கட்டுப்படுத்துகிறது. இது வடகொரியர்களின் மாற்று அரசியல் அமைப்புகள் மற்றும் வாழ்க்கை முறைகள் பற்றிய விழிப்புணர்வை கட்டுப்படுத்துகிறது. இது வடகொரிய மக்களுக்கு அரசுக்கு எதிரான ஒரு புரட்சியை ஒழுங்கமைக்கவோ அல்லது கற்பனை செய்யவோ கடினமாக்குகிறது. சிறு வயதில் இருந்தே வடகொரியர்கள் ஆளும் கிம் குடும்பத்தையும் ஆட்சியையும் மகிமைப்படுத்தும் தீவிர பிரச்சாரத்திற்கு ஆளாகின்றனர். இந்த போதனைகள் மக்களுக்கு கிம் குடும்பம் மீது விசுவாசத்தை வளர்க்கிறது மற்றும் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க அதைரியப்படுத்துகிறது. அரசுக்கு எதிரான ஒரு புரட்சியை ஒழுங்கமைக்க வளங்கள், தொடர்புகள் மற்றும் ஒருங்கிணைப்பு தேவை. இவை அனைத்துக்கும் வடகொரியாவில் கடுமையான பற்றாக்குறை உள்ளது. பொருளாதாரம் மற்றும் சமூகத்தின் மீதான ஆளும் அரசாங்கத்தின் கட்டுப்பாடு எதிர்க்கட்சி குழுக்களை உருவாக்கவோ அல்லது திறம்பட செயல்படவோ கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக்குகிறது. வடகொரியாவில் அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய முயற்சிப்பதன் விளைவுகள் மிக மிக மோசமானவை. புரட்சி செய்பவர்கள் கடுமையான தண்டனையை சந்திப்பது மட்டுமல்லாமல் அவர்களது குடும்பங்களும் குறிவைக்கப்படலாம். இந்த கூட்டு தண்டனை முறையால் மக்கள் புரட்சி, அரசாங்க எதிர்ப்பு என அபாயத்தை தேடிச் செல்ல தயாராக இல்லை. பெரும்பாலான வடகொரியர்கள் தங்களது அடிப்படை தேவைகளுக்காக அரசாங்கத்தை சார்ந்திருக்கின்றனர். அரசாங்கம் உணவு விநியோகம், வீட்டு வசதி மற்றும் வேலை வாய்ப்பை கட்டுப்படுத்துகிறது. நிலைமை இப்படி இருக்க மக்கள் புரட்சி என கிளம்பினால் அவர்கள் தங்களுக்கான இந்த அத்தியாவசிய பொருட்களை இழக்க வழிவகுக்கும். இது மக்கள் மத்தியில் புரட்சி என்பதை ஒரு ஆபத்தான கருத்தாக மாற்றுகிறது. சர்வதேச சமூகத்திற்கு வடகொரியாவில் போதிய செல்வாக்கு இல்லாமை, சீனா போன்ற சக்தி வாய்ந்த நாடுகளுடனான கூட்டணி ஆகியவை வடகொரிய அரசாங்கத்திற்கு ஓரளவு பாதுகாப்பையும் ஸ்திரத்தன்மையையும் வழங்குகின்றன. வடகொரியாவின் பல தசாப்தகால சர்வாதிகார ஆட்சி மக்கள் மத்தியில் அரசாங்கத்துடன் இணக்கம் மற்றும் கீழ்ப்படிதல் கலாச்சாரத்தை வடிவமைத்துள்ளது. மற்ற சமூகங்களைப் போல வடகொரியர்கள் தனிநபர் சுதந்திரம் மற்றும் உரிமைகள் பற்றிய கருத்தை புரிந்து கொள்ளவில்லை அல்லது முன்னுரிமை அளிக்கவில்லை. வடகொரியாவில் அரசாங்கத்தை எதிர்த்து புரட்சி செய்வதற்கான உத்வேகம், வழிகாட்டுதல் மற்றும் நம்பிக்கை அளிக்கக்கூடிய அளவுக்கு கடந்த காலங்களில் அங்கு எந்த ஒரு வெற்றிகரமான புரட்சியும் நடந்ததில்லை. மேலும் அரசுக்கு எதிரான புரட்சி தோல்வி அடைவதற்கான அபாயங்களே அதிகம் மற்றும் புரட்சியால் சாத்தியமான நன்மைகள் நிச்சயமற்றவை. பெரும்பாலான வடகொரியர்களுக்கு நாட்டின் அரசியல் மாற்றத்தை விட தினசரி உயிர் வாழ்வதே முதன்மையான கவலையாக உள்ளது. கடுமையான வாழ்க்கை நிலைமைகள் மற்றும் அடிப்படை தேவைகளுக்கான நிரந்தர போராட்டம் ஆகியவை அவர்களுக்கு பரந்த அரசியல் அபிலாஷைகளை விட முன்னுரிமை பெறுகின்றன.